Welcome to the channel. இப்போ நீங்கள் பார்க்க போகிறது வந்து கோதுமை அல்வா. நாளைக்கு என்னுடைய பேரனுக்கு வந்து இண்டிபெண்டன்ஸ் டே அன்றைக்கி தான் பர்த்டே. சரி, ஏதாவது பாட்டி கையால் செய்து கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த கோதுமை அல்வா பண்ணுறேன். இது வந்து ஒரு டம்ளர் மாவுக்கு நான் வந்து சர்க்கரை கொஞ்சம் ஜாஸ்தியாக தான் போட்டுக்கிட்டேன். 3/4 டம்ளர் சர்க்கரை போடலாம். அதுக்கப்புறம் வந்து நெய்யும் ஆயிலும் சேர்த்து ஒரு 3/4 டம்ளர். அப்புறம் மாவு வந்து நான் வந்து பால் ஊற்றி அரைச்சிக்கிட்டேன். காய்ச்சி ஆறின பால் ஊற்றி அரைச்சிக்கோங்க. பச்சை பாலும் ஊற்றலாம், அது கொஞ்சம் பார்த்து செய்யணும். அப்படி பழக்கம் இல்லாதவங்க நீங்கள் பால் வந்து ஆற வச்ச பாலை வந்து ஊற்றி அரைச்சிக்கோங்க. நான் மிக்சியில் தான் கலந்துக்கிட்டேன். நல்லா பல்சில் விட்டு கலந்துக்கிட்டிங்கன்னா அது கட்டி கட்டியாக ஆகாது. பாருங்கள், நல்லா அழகாக வந்துடுச்சு. இது நல்லா ஒட்டாத அந்த எண்ணெயெல்லாம் பிரிஞ்சு வந்துடுச்சுன்னா அல்வா ஆயிடுச்சுன்னு அர்த்தம். இது வந்து நம்ம வந்து மாவை வறுக்காமல் செய்கிறதா இருந்தாக்கா வந்து சிம்மில் வச்சே தான் செய்யணும். இல்லை நல்லா வறுத்துட்டு செய்கிறதா இருந்தால் கொஞ்சம் ஹை வச்சு செய்யலாம். இல்லைனாலும் சிம்மில் வச்சு செய்கிறது நல்லது, கொஞ்சம் நல்லா இதுவாக வரும். இது நான் கலருக்கு வந்து எல்லோ கலர் போட்டிருக்கேன், மஞ்சத்தூள் தான் போட்டிருக்கேன். அது வந்து வாசனை வராது. நீங்கள் வந்து வேறு ஏதாவது கேசரி கலரோ இல்லை ரெட் கலரோ போட்டுக்கிறதா போட்டுக்கோங்க. இல்லை போடாமையும் செய்யலாம், நல்லது தான். நான் வந்து மஞ்சத்தூள் நல்லது தானே அப்படின்னு சொல்லிட்டு நான் இப்போ எல்லாத்துக்குமே கேசரிக்கெல்லாம் கூட நான் தான் யூஸ் பண்ணுறேன். ஸ்மெல்லெல்லாம் வர்றதில்ல. இன்னும் ஒரு 2 நிமிஷம், 2 நிமிஷத்துலேருந்து 5 நிமிஷம் வரைக்கும் இருக்கட்டும். சிம்லேயே வச்சு செய்தீங்கன்னா நல்லா பதமாக வரும்.
இது நான் வந்து திராட்சை, காஞ்ச திராட்சை அது போட்டுக்கிறேன். நெய்யில் வறுத்தும் போடலாம், நானும் இப்படியே போட்டுக்கிறேன். நான் வந்து நிறைய இதுக்கு வந்து ரேஷன்ஸ் போட்டு தான் செய்ய போகிறேன். முந்திரி பருப்பு கம்மி தான். நல்லா அழகாக வந்துடுச்சு பாருங்கள். இந்த மாதிரி ஒட்டாமல் நல்லா வரட்டும். இந்த நம்ம ஊற்றின எண்ணெய், நெய் இதெல்லாம் வந்து நல்லா இதாகி வந்துடுச்சு. இந்த நம்ம சாப்பிடும்போது அந்த ரைசின்ஸ் வந்து வாயில் கிடச்சதுன்னா நல்லாயிருக்கும் டேஸ்ட்டு. எது வேணால் போடலாம். நீங்கள் பாதாம் முந்திரியை வந்து நல்லா ஒன்று ரெண்டாக பவுட்ரு பண்ணி போடலாம், அதுவும் நல்லாயிருக்கும். இல்லை வறுத்து போடணுன்னாலும் நீங்கள் நெய்யில் நல்லா வறுத்து போடலாம். இன்னும் ஒரு 5 நிமிஷம் வந்து இது சிம்லேயே நல்லா இதாகி வரணும். இது நான் பால் ஊற்றி அரைச்சதுனால அது ஒரு தனி டேஸ்ட் இருக்கும். பால் இல்லைன்னா நீங்கள் வாட்டர் கூட ஊற்றி பண்ணிக்கலாம். ஒரு 5 மினிட்ஸ் இருக்கட்டும், காட்டுறேன். இப்போ நல்லா ஒட்டாமல் வந்துடுச்சு பாருங்கள். இப்போ இதான் ஸ்டேஜ், நம்ம எடுத்துட வேண்டியது தான். சூப்பராக அல்வா ரெடி ஆகிடுச்சு. ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு பிளேட்டில் எடுத்து சூப்பரான கோதுமை அல்வா ரெடி ஆகிடுச்சு. நீங்களும் வந்து இதே மாதிரி செய்து பாருங்கள். இது மாதிரி ஈஸியாக வீட்லேயே நம்ம செய்யலாம். என்னோடய பேரன் பர்த்டேக்கு, என் பேரனுக்கு வந்து எல்லோரும் நாளைக்கு விஷ் பண்ணுங்க. எல்லாருக்கும் ஹாப்பி இண்டிபெண்டன்ஸ் டே. இந்த வீடியோ பிடிச்சிருக்கோன்னு நம்புகிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், எங்கள் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.